இந்தியா ஸ்ரீலங்கா முதல் ஓடிஐ இன்டர்நேஷனல் போட்டியில் ஃபேன்ஸ் கண்ணை மூடப்பட்டிருக்கு என்று தாங்க சொல்லணும். ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. அதாவது இந்தியா வேணுமென்றே விட்டு கொடுத்துருக்காங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்துட்டு முதல் ஓடிஐ மேட்ச் டை ஆயிருக்கு. உங்களுக்கே தெரியும், மூணு மூணு டி டுவெண்ட்டி இதற்கு முன்பு மூணு டி டுவெண்ட்டி சீரிஸ் நடந்ததுங்க. மூணு டி டுவெண்ட்டி மேட்சுமே இலங்கை ஜெயிக்க வேண்டியது. ஆனால் அவங்க தோற்று போனாங்க, கேவலமாக தோற்று போனாங்க. கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச்லாம் வந்துட்டு ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சுங்க. இருபத்தி மூணு பந்தில் பதினெட்டு ரன் அடிக்கணும், ஏழு விக்கெட் இருக்கு. ஆனால் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன். அந்த வெக்ஸில் பிளேயர்களை அன்னைக்கே அந்த மேட்ச்சில் ஃபேன்ஸ் வந்துட்டு இலங்கை ஃபேன்ஸ் கடுமையாக தாக்குனதை நம்ம பார்த்துருந்தோம். அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா இலங்கை டீம் மேலே வெறுத்துட்டாங்க. இந்த டீம்லாம் ஜிம்பாப்வே கூட லாய்க்கில்லை, அவங்களோட கூட இவங்களை கம்பேர் பண்ண முடியாது. அந்த வெக்ஸில் வந்துட்டு இவங்க எப்பயும் எப்படியும் இந்தியா கூட ஓடிஐ ஃபார்மெட்டும் தோக்க தான் போகிறாங்க. ஏன்னா ஓடிஐ ஃபார்மெட்டில் rohit sharma, விராட் கோலி எல்லாம் பெரிய தலைகள் வர்றாங்க. அட் சேம் டைம் கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், சிவம் துபே இவங்களை ஓவர்டேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஓடிஐ மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஸ்டேடியம் எம்டி கிரவுண்டுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரம் பேர் உட்கார்ற இடத்துல ஏறத்தாழ ஒரு ஐநூறு பேர் தாங்க அமர்ந்து பார்த்துருப்பாங்க மேட்சை. ஆங்காங்கே சில பேர் ஒரு ஆயிரம் பேர் தான் அமர்ந்து பார்த்துருப்பாங்கன்னு வைங்களேன். இதில் போலியா வேற செட் பண்ணியிருக்காங்களாம் ஆடியன்ஸை. ஏன்னா அந்த அளவுக்கு இலங்கை கிரிக்கெட் மேலே வந்துட்டு அந்த நாட்டு ஃபேன்ஸ் வந்துட்டு நம்பிக்கையை இழந்துட்டாங்க என்றே சொல்லலாம். மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. இந்த அதிருப்தியை வந்துட்டு போக்கணும், ஒரு நல்ல பாசிட்டிவ் எண்ணத்தை இலங்கை டீம் மேலே மீண்டும் விதைக்கணும். இந்த ரீசனால் வந்துட்டு அதாவது இருநூத்தி முப்பது ரன் முதல் பேட் பண்ணிய இலங்கை அடிச்சிருந்தாங்க இல்லையா, அங்கேயே வந்துட்டு அவங்க தோத்துட்டாங்க. ஏன்னா இந்தியா சேஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியுங்க, முப்பத்தி மூணு பந்தில் rohit sharma வந்துட்டு அரை சதம் கன்வெர்ட் பண்ண நாலு ஓவருக்கு நாற்பது அண்டு ஆறு ஓவருக்கு வந்துட்டு அறுபது ரன் அடிச்சிருந்தாங்க. ஏறத்தாழ ஆறு ஓவர்லேயே மேட்ச் முடிஞ்சு போச்சுன்னு வைங்களேன். அந்த தருணத்துல தான் இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கிட்ட ஒரு மெசேஜ் போயிருக்குங்க இந்திய டீம் மேனேஜ்மெண்டிடம். rohit sharma அவுட் ஆன பிறகு அதாவது இலங்கை கிரிக்கெட் வாரியம் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மேட்சும் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா அதாவது ஐநூறு பேர் வர்றதும் வராம போயிடும். எம்டி கிரவுண்ட்ல நம்ம இந்த மேட்சை நடத்தினோம்னா டெஃபினட்டா எங்களுக்கு லாபத்தை ஈட்ட முடியாது. ஒரு மேட்சாவது இலங்கை வந்துட்டு மேலோங்கி வந்தால்தான், அதாவது உங்களை பீட் பண்ணாதான் இலங்கை ஆடியன்ஸை வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட்டில் இழுக்க முடியும். அண்ட் சேம் டைம் வந்துட்டு இந்த தொடரை வந்துட்டு லாபகரமாக ஈட்ட முடியும் என்று இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் காலில் வந்துட்டு இலங்கை கிரிக்கெட் வாரியம் விழுந்திருக்காங்க. ஏன்னா ஐநூறு பேர் தாங்க இந்த மேட்சையே பார்க்க வந்திருக்காங்க முதல் ஓடிஐ மேட்ச். உங்களுக்கே தெரியும், இலங்கை டெஸ்ட் மேட்ச் முதனாலே இலங்கை ஃபேன்ஸ் வந்துட்டு கொட்டி குமிவாங்க. ஓகேவா, இலங்கை மேலே வெறுத்துட்டாங்க அவங்க, அவ்வளோதான் இவங்க உருப்பட போ போறது இல்லைன்னு. இதை புரிஞ்சுதான் வந்துட்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்டிடம் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. இந்திய டீமும் வந்துட்டு இலங்கை கிரிக்கெட் வாரியம் சொன்னதுக்கு செவி சாய்த்திருக்காங்க. அதாவது கிரீன் சிக்னல் கொடுத்துதாங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சை வேணு வேணுமென்றே இழுத்து கொண்டு போய் மேட்சை வந்துட்டு அதாவது எங்களால் தோக்க முடியாது, ஆனால் டை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு டை பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், மூணு ஓவர் இருக்கு, arshdeep Singh வராரு, பாலை பார்த்து டச் பண்ணி இருந்தாலே சிங்கிள் ஓடி இருக்கலாம், ஓகேவா? அவர் ஏன் கண்ணை மூடிக்கிட்டு சுத்தினார்? நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிற வேணாமா? ஏன்னா உங்களுக்கே தெரியுங்க, அங்கே வந்துட்டு என்ன சொல்றது, எல்லாமே போயிருச்சு, கையை விட்டு போயிருச்சு. அதை மீட்டு எடுக்க தான், அதாவது மீண்டும் இலங்கை ஃபேன்ஸ் வந்துட்டு இலங்கை கிரிக்கெட் இலங்கை கிரிக்கெட் டீமுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்க வந்துட்டு டிக்கெட் எடுத்து உள்ளே வரணும். டெஃபினட்டாக இந்த மேட்ச் வந்துட்டு இலங்கை ஒரு சொல் இந்தியாவை விட மேலே உயர்ந்தாதான் cricket fans, Ilangai cricket fans வந்துட்டு அடுத்த இரண்டு ஓடியை பார்க்க வருவாங்க. சேம் டைம் இலங்கையும் ஃபியூச்சரில் வந்துட்டு சர்வே ஆகும்னு சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் வாரிய மெசேஜ் கொடுக்க தான் இந்தியா வந்துட்டு வேணுமென்றே, அதாவது வேணுமென்றே வந்துட்டு மேட்சை டை ஆக்கியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த செய்தி வந்துட்டு சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் இந்தியா வந்துட்டு தோக்கல, நல்லா புரிஞ்சுக்குங்க. இலங்கை கிரிக்கெட்டை ஃபியூச்சரில் காப்பாற்றணும் அந்த ஒரு ரீசனுக்காக தான், அதுவும் இலங்கை கிரிக்கெட் வாரியம் கெஞ்சினதுனால தான் இந்த மேட்ச் டை ஆயிருக்கு. அதனால தான் அர்ஷ்தீப் சிங்கை கண்ணை மூடிக்கிட்டு சுத்துறான்னு ஒரு மெசேஜ் போயிருக்கு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.